அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, அவனை வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்மளை நேரில் வந்தும் பார்க்கல, ஒரு ஃபோனும் பண்ணல. சரி, நாமளாவது ஒரு ஃபோன் பண்ணுவோம். ஆ, நேர்லேயே வர்றோம். வாப்பா, உனக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுத்தேன். ஆமாம், இன்னைக்கு என்ன லீவா? இல்லை. அப்போனா வேலைக்கு போகலையா? இனிமே வேலைக்கு போக முடியாது, வேலை போயிடுச்சு. வேலை போயிடுச்சா? இப்போதானையா நினச்சேன் நல்லா போய்கிட்டு இருக்குன்னு. ஆமாம், எப்போ வேலை போச்சு? சேர்ந்த மறுநாளே போயிடுச்சு. ஒரே நாளில் உள்ளே போயிட்டு மறுநாள் வெளியில் வந்திருக்கான் ஐயா. ஏப்பா, எப்படிப்பா போச்சு உன்னோட வேலை? நான் வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கு ஆப்ரேஷனுக்காக ஒரு பேஷண்ட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தார். ஏப்பா, ஆஸ்பத்திரின்னு இருந்தால் பேஷண்ட் வரதானே செய்வாங்க. ஆப்ரேஷன் பணத்தை மொத்தமாக கட்ட முடியாது, தவணை முறையில் கட்டுறேன்னு பேஷண்ட்டு சொல்லிட்டாரு. பாவம், அவனுக்கு அவசரம் இல்லாமல் இருந்திருக்கும், மெதுவாகவே போகலான்னு நினச்சிருப்பான். அதுதான். அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற நர்ஸு டாக்டரையும் டாக்டர் நர்ஸையும் டாவடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் உயிருக்கு உயிராக. ஏய்யா, வேலை போனதுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்? ஆ, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் போன உடனேயே அந்த நர்ஸுக்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டுட்டேனே. அதுதானே. சரிப்பா, சுற்றி வளைக்காம எப்படி வேலை போச்சுன்னு சொல்லு. ஆப்ரேஷன் பணத்தை மொத்தமாக வாங்க சொல்லி டாக்டர் எனக்கு அவசரமாக ஃபோன் பண்ணினார். பாவம், டாக்டருக்கு என்ன வைத்த வலியோ? டாக்டர் சொன்னதுமே நானும் பேஷண்ட்டுக்கிட்ட போய் டாக்டர் சொன்ன மாதிரி பணம் கேட்டேன். அவன் பாக்கெட்லேருந்து பர்ஸை எடுத்து விரித்து என்கிட்ட காட்டினான். அந்த பர்ஸில் ஒத்த ரூபா கூட இல்லை. அப்போ பர்ஸு காலின்னு அர்த்தம். அதை டாக்டர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? டாக்டருக்கு சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணினேன். டாக்டரும் ஃபோன் அட்டன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்டார். விஷயத்தை சொல்ல போகிற அந்த நேரத்தில் ஸ்பெல் மிஸ்டேக் ஆகிடுச்சு.
என்னாது, ஸ்பெல் மிஸ்டேக்கா?
ஆஹா, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதுவே நடந்துடுச்சு ஐயா. ம்.
அப்படி என்னையா ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணின?
பேஷண்ட்டோட பர்ஸு காலின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நர்ஸு காலின்னு சொல்லிட்டேன். அதை கேட்ட டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு.
ஆஹா, நீ சொன்னதை கேட்ட எனக்கே இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கு ஐயா.
அப்போனா டாக்டரும் நீங்களும் சேர்ந்து தான் அந்த நர்ஸை டாவடிச்சிங்களா?
ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வேலைக்கு சேர்த்து விட்ட நம்ம தலையிலேயே கை வைக்கிறானே ஐயா. இந்த.